Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு எங்கள் தாத்தா லைஃப்ல நடந்த ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி தான். இது வந்து அந்த காலத்துல நடந்த ஒரு ஸ்டோரி. அப்பா தாத்தாலாம் வேலைக்கு போகிற டைம்ல அந்த டைம்ல நடந்த ஸ்டோரி தான். நான் என்ன ஸ்டோரின்னு சொல்ல வீடியோ பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு புரியும், கண்டிப்பாக புரியும். ஆஹ் இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரியாக தான் இருக்கும். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஸ்டோரி உங்கள் லைஃப்ல இருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வாய்ஸ் மெசேஜாக பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. அந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா என்னோட யூடியூப் சேனலை நான் ஸ்டோரியாக பண்ணிட்டு போடுவேன் காய்ஸ். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு நாள் தாத்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேலைக்கு போயிட்டு வந்துருந்துருக்காங்க. சரக்கு சாப்பிட்டுட்டு வந்து அவங்க வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அம்மாலாம் அவங்க மேரேஜ் பண்ணாத டைம்ல காய்ஸ் இது நடந்த ஒரு இன்சிடென்ட்டு. தாத்தா தாத்தாவோட ஃப்ரெண்ட் எல்லாம் வேலைக்கு போயிட்டு அந்த டைம்ல அந்த கல் இதெல்லாம் காய்ச்சி குடிப்பாங்க இல்லையா, கல்லை சாப்பிட்டுட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. நைட்டு பத்து மணி வரைக்கும் தாத்தா வீட்டில் உட்காந்துட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசிட்டே இருக்கிறப்ப என்ன சொல்ல, தாத்தாவோட ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க, நான் காலைல நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டு என்ன எழுப்புறேன், நீ மறக்காம ஏஞ்சி என்னோட வந்துரு இந்த மாதிரி சொல்லிட்டு தூ சொல்லிட்டு போயிட்டாங்க. சரிடா சரிடா நீ வந்துட்டு என்ன கூப்பிடு, அவங்க பேர் சொன்னாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. சரிடா நீ வந்துட்டு என்ன காலைல எழுப்பு, நான் வந்துடுறேன், உன்னோட கூ வந்துடுறேன் அந்த மாதிரி சொல்லிட்டு தாத்தாவும் தூங்க போயிட்டாங்களா, அவங்களும் தூங்க போயிட்டாங்க. எங்க வீட்டுல எல்லாம் பொதுவா சொல்லுவாங்க, நைட்டு தூங்குறப்போ யாராவது கூப்பிடுறாங்கன்னா நான் வரேன் என்ன கூப்பிடு இந்த மாதிரி சொல்லிட்டு தூங்காத, தூக்க கலக்கத்துல எங்கேயாச்சும் ஏஞ்சி போயிருவீங்க, இல்ல வேற யார ஏதாவது வந்துட்டு கூட்டிட்டு போயிடும். தூங்குற டைம்ல நான் மெயின் கோவிலுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், அவங்க வந்து கூப்பிடுவாங்க நான் போவேன், அந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாது. சொல் அந்த மாதிரி நினைச்சிட்டே தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். ஆஹ் தாத்தா தூங்கிட்டே இருந்திருக்காங்க. நைட்டு தாத்தாக்கு வந்துட்டு தூங்கிட்டு இருக்கப்ப விடிஞ்ச மாதிரி இருக்குதான் அவரு ஃப்ரெண்டு சொன்னார் இல்லையா, அவர் வந்துட்டு எழுப்புற மாதிரி இருக்காங்க, விடிஞ்சிருச்சு வாடா வேலைக்கு போலாம் வேலைக்கு போலாம் அந்த மாதிரி வெளியில நின்னுட்டு கூப்பிடுறாராம். அந்த அறுப்பு அறுக்கிறது நெல்லுலாம் அறு கையால அறுக்குவாங்க இல்லையா, அந்த வேலை பாக்குறதுக்கு அது அஞ்சு மணிக்கு போவாங்க. அதனால விடிஞ்சிருச்ச மாதிரி தெரியுதா, அவரை கூட்டினாராம். அவர் வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல போறாரா. தாத்தா கையில அருவா எடுத்துட்டு போறான். அறுப்பு அறுக்குவாங்களா கருக்கருவா, அருவா எடுத்துட்டு போயிட்டு இருக்காராம். தாத்தா அருவா வச்சுட்டு போறதுனால கிட்டக்கே வரலையா, அவர் கொஞ்சம் தூரத்துல போறாராம். ஆனா வேலைக்கு வேஷ்டி சட்டை இந்த மாதிரிலாம் போட்டு வந்துருந்துருக்காரு. என்னடா நம்ம போற வேலைக்கு நீ வேஷ்டி சட்டை போட்டு வரேன்னு சும்மா தாண்டா வரேன், நாங்க வந்துட்டு கலட்டி வச்சிருவேன். தாத்தா பக்கத்துலயே வரல. தாத்தா இங்க போறாருன்னா ஒரு அஞ்சு ஆறு ஸ்டெப் டிஸ்டன்ஸ்ல அவரு போயிட்டு இருக்காராம். இந்த மாதிரி பேசிட்டே போயிட்டே இருக்காராம். அவரு மனசு மாதிரி நல்லா பேசிட்டே வராராம். ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல எல்லாம் ஏஞ்சி பார்த்திருக்காங்க, பாவி பைய பாதி ராத்திரில எங்க போயிட்டான் அந்த மாதிரி டவுட்ல சரி எங்கேயாவது வெளில போயிருப்பாங்க அப்படின்ட்டு வீட்டுல உட்காந்துட்டாங்களாம். தேடிட்டு வரலையாம். பேசிட்டே போயிருந்திருக்காங்களா. பாட்டி வீட்டுக்கு பக்கத்துல ஆத்தங்கரை இருக்கும்.
ஆத்தாங்கரை தாண்டி தான் அந்த சைடு. ஆத்தாங்கரைனா பெருசு தான், சின்னதா ஒரு நடந்து போற மாதிரி தான் ஆழம் இருக்கும். ஆஹ் ஆத்தாங்கரை இருந்திருக்கு கைஸ். ஆத்தாங்கரையை கிராஸ் பண்ணிட்டு அவரு போயிட்டாரு. அந்த தாத்தா கூட்டிட்டு போனார் இல்லையா, அந்த சைடு பனை மரம், ஒத்த பனை மரம்லாம் நிறைய இருக்குதான். நம்ம அந்த சைடு வேலைக்கு போக வேண்டாமா, இவன் என்ன கூட்டு கூட்டிட்டு போறான் அப்படின்னு கேட்டிருக்காரு. இங்கிட்டு இருக்கிற வழியா வாடா இங்கதான் போகணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாராம். ஆஹ் தாத்தா போற வழியில வந்துட்டு கருப்பசாமி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. தாத்தா போட்டு போ பேசிட்டே போயிட்டே இருந்திருக்காரு. அவர் வந்துட்டு அந்த வாய்க்கால கிராஸ் பண்ணிட்டு அந்த பனை மரத்துக்கிட்ட அங்கிட்டு போய் நின்னுட்டாராம். தாத்தா போயிட்டே இருக்கப்போ இந்த கருப்பசாமி கோயில்லாம் இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டு ஒரு ஆளு சவுண்ட் பண்ணிருக்காரு. முதல்ல மீசெல்லாம் முறுக்கு மீசை போட்டு கருப்பு கலர் துண்டுலாம் போட்டுட்டு நின்று கூப்பிடுறாங்க. அங்கேயே நின்றா, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சேன்னா உன்னை அடிச்சிரும், புரடி அடி அடிச்சிடும், அங்கேயே நின்றான்னு சவுண்ட் பண்ணிருக்காரு. அவரு வாடா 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 நேரம் ஆயிட்டு வாடா வாடா அப்படின்னு அவரு கூப்பிடுறாரு. இந்த சைடு நின்னுட்டு சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சேன்னா உன்னை காப்பாத்த முடியாது இங்கேன்ட்டு அவர் சொல்லியிருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் பக்கத்துல வந்து இப்படி தாத்தாவை டச் பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு நிதானம் வரல. பாதி ராத்திரில வந்துட்டு நிக்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி வந்தாரு, எதுக்கு இந்த மாதிரி போனாருன்னு தெரியல. கையில அருவா வச்சிருந்ததுனால பொழைச்சிருந்திருக்காரு, பக்கத்துல வர முடியல அதால. அப்புறம் அங்க எடுத்த ஓட்டம் தான் வீட்டுல வந்து இருந்திருந்திருக்காரு. அப்புறம் தா பாட்டி இருக்காங்களா, அவங்களுக்கு சாமி வரும். பாட்டி சாமியாடி சொல்லியிருக்காங்க. அந்த முனி முனி வந்துட்டு அழைச்சிட்டு போயிருந்திருக்காங்க. தாத்தாவும் அவங்க ஃப்ரெண்டு பேசிட்டு தூங்கினாங்க இல்லையா, அது காதுல வாங்கின முனி வந்துட்டு விடியா காலம் நைட்டு கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. அதே ஞாபகத்துல தூங்கி இருந்திருக்காரு தாத்தா. ஆஹ் தூங்கினோடனே அந்த முனி வந்துட்டு ஃபுல்லா மைண்டை கண்ட்ரோல் பண்ணி கூட்டிட்டு போயிருந்திருக்கு. எதுக்கு கூட்டிட்டு போனுச்சு என்னன்னா தெரியல. அந்த டைம்ல அந்த கருப்பசாமி வந்து தாத்தாவை காப்பாத்தி இருந்திருக்காங்க. இதான் கைஸ் தாத்தாவோட லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட். இதனாலதான் அம்மா அப்பா இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. பர்டிகுலரா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா யாரு சொன்னாலுமே அப்படி சொல்லுவாங்க. நான் விடிஞ்சோடனே அங்க போகணும் இங்க போகணும், நாளைக்கு மீன் பிடிக்க போகணும் ஏதாச்சும் சொல்றேன்னா அவங்க வந்துட்டு கூப்பிடுவாங்கன்னு சொன்னா திட்டுவாங்க. தண்ணி குடிச்சிட்டு தூங்கு, இந்த மாதிரி மைண்ட்ல நினைச்சிட்டே அது மண்டையில நினைச்சிட்டே தூங்காத, நைட்டு வந்து முனி கூட்டிட்டு போறேன் இதை யோசிச்சுட்டே தூங்காத அந்த மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு நான் ஏன் அந்த மாதிரி கே எதுக்கு இப்படி சொல்றீங்கன்னு கேட்டப்போதான் இந்த இந்த இன்சிடென்ட் வந்துட்டு சொன்னாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். Okay, bye guys.